அரசு மற்றும் கட்சி சார்ந்த பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தூத்துக்குடி சென்றார். தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பு அணிகளுடன் அவர் கலந்துரையாடல் கூட்டத்தை நடத்தினார். கூட்டத்தில் திமுக எம்பி கனிமொழி பங்கேற்காதது விமர்சனங்களை ஏற்படுத்தியது. இதுகுறித்து விளக்கமளித்த துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், கனிமொழி வெளிநாடு சென்றுள்ளதால் கூட்டத்தில் பங்கேற்கவில்லை என்றார். அடுத்த நிகழ்ச்சியில் இருவரும் சேர்ந்து பங்கேற்போம் என்றும் அவர் கூறினார்.
அவங்ககிட்ட சொல்லிட்டு தான் நான் வந்தேன். அவங்க ஒரு அவசர வேலையாக வெளிநாடு சென்றிருக்காங்க. அடுத்த 10-15 நாட்களில் திருப்பி இங்கே வரேன்னு சொல்லியிருக்கேன். அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே நிகழ்ச்சி கலந்துக்கிறோம்.
தூத்துக்குடியில் நடைபெற இருந்த திமுக நிகழ்ச்சியை ரத்து செய்துவிட்டு துணை முதலமைச்சர் உதயநிதி அவசரமாக சென்னை திரும்பினார். அரசு மற்றும் கட்சி நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேற்றிரவு தூத்துக்குடி வந்தார். பின்னர் ஆட்சியர் அலுவலகத்தில் நடந்த நலத்திட்ட உதவிகள் விழாவிலும் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் நடந்த நிகழ்ச்சிகளிலும் அவர் கலந்து கொண்டார். தொடர்ந்து மாலையில் நடைபெற இருந்த திமுக நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் அவர் கலந்து கொள்ள இருந்தார். இந்நிலையில் சென்னையில் முதல்வர் ஸ்டாலின் நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக திமுக நிகழ்ச்சியை ரத்து செய்துவிட்டு அவர் உடனடியாக சென்னை திரும்பினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.